எல்லாருக்கும் வணக்கம். எனது மாவட்டம் வந்து தென்காசி மாவட்டம். தென்காசி பக்கத்தில் வாசுதேவநல்லூர்னு சொல்லி. என்னுடைய பேர் வந்து பழனிசாமி. நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் கேள்வியாக கேட்டது தான் என்னுடைய பிரச்சனை. ஐயாட்ட கேள்வி கேட்டேன் நேற்றுக்கு சாயந்தரம், சரவணன் ஐயாட்ட கேள்வி கேட்டேன். அந்த பயம், thought ஆக இருக்கக்கூடிய பயம் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது என்னென்னு கூட நேற்று சொன்னேன். ஆனால் பல காரணம், நேற்றுக்கு சொன்னது ஒரு காரணம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இறந்துட்டார், அதே மாதிரி எனக்கும் வந்துருமோ, அதனால் நான் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அதன் மூலம் சரி வந்துருமா, இப்படி வந்துடாதா, சரி ஆயிராதா, ஆஸ்பத்திரி போனால் சரியாகாதா அப்படின்ட்டு ஒரே திங்கிங் ஆகி அப்புறம் தியானத்துக்கு போவேன். தியானம் யாருக்கு போகணுன்னா மகரிஷி. அவர் ரொம்ப தெரியாது, ஆனால் மகரிஷின்னு சொல்லுவாங்க. இப்போ அவரை நேராக பார்க்க முடியாதனால நம்ம யூடியூப் வழியாக மகரிஷி ஐயா வந்து தியானம் சொல்லுவாங்க, கை பயிற்சி கால் பயிற்சி, அதை வந்து வீட்டில் உட்காந்து பண்ணுவேன். அதுலேயும் ஒரு பலன் இல்லை. சரி இன்னும் தீவிரப்படுத்தணுமோ அப்படின்ட்டு நைட்டு அப்படி பயத்தோடவே நான் மருத்துவர்கிட்ட அணுகிறது. மருத்துவர்னால் சாதாரணம்லாம் இல்லை, தேடி பிடிச்சி மனநல மருத்துவர்கிட்ட போகிறது. ஃபஸ்ட்டு என்னென்னா படபடப்பு வரும்போது எனக்காகவே நான் சரியாக இருக்கானா இல்லையானே எனக்கு தெரியல. படபடப்பு வரணுன்னு அப்போ இதய பிரச்சனை தான் இருக்குமோன்ட்டு கார்டியான்னா சாதாரண இல்லை, எங்கள் மாவட்டத்தில் யார் பெஸ்ட்டு அப்படி கார்டியாசிட்ட போய் செக்கப் பண்ணுறது. அங்கே போய் செக் பண்ணிட்டுல எல்லாம் சிஜி, இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில்லு எல்லாம் ரன்னிங் போகிறது எல்லாம் செக் பண்ண பார்த்தா கடைசியில் உங்களுக்கு நார்மலாக ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்கீங்க. ஆனால் மறுபடியும் ஒரு திங்கிங் வருது, அதே மாதிரி இதயம் படபடன்னு வருது. என்னடா இப்போ தான் ஒன்றுமே இல்லைனாங்க, அப்புறம் மறுபடியும் ஏன் இதயம் இதாகுது, இப்போ மனசு வேறு இதயம் வேறு அப்படி எதுவும் இருக்குதா, அந்த புரிதல் இல்லாமல் நானாவே குழம்பிக்கிட்டு இருக்கேன். பிற ஒரு கட்டத்தில் இதோட பெரிய ஹாஸ்பிட்டல் எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் தென் மாவட்டங்களிலே பெரிய ஹாஸ்பிட்டல் அதான்னு சொல்லிட்டாங்க. அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஃபுல் செக்கப், அங்கே ஒரு 40,000 ரூபா செலவு, அங்கே ஒரு 5,000 ரூபா, இங்கே ஒரு 40,000. அதுக்கப்புறம் அங்கேயும் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, normal தான். அப்போயும் என் மனசு கேட்குறதில்ல. வீட்டில் வந்து தூங்குறேன். தூங்கும்போது நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ரூம்பை அடைச்சிட்டு படுத்துட்டேன். ஒரு பயத்தில் தான், யாரும் எதுவும் உள்ளே வந்துடக்கூடாது, அப்படி செஞ்சிடக்கூடாது, அவ்வளோ இந்த அளவுக்கு பயம். நைட்டு தூங்கும்போது கூட லைட் ஆஃப் பண்ணாமல் தூங்குவேன், போட்டுட்டு தான் தூங்குவேன். ஆனால் என்னை சுற்றி எங்கள் அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, ரூமில் இருப்பாங்க. பயத்தோட உள்ளே தூங்கிருப்பேன். மறுபடியும் பயம் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு 2 மணிக்கு மேலே கப்புன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச உடனே எனக்கு என்ன தோணுதுன்னா மூச்சு வாங்கணும் எனக்கு. அப்போ சன்னலை திறக்கணும், இல்லை கதவை திறக்கணும், ஏதாச்சும் ஒன்று திறக்கணும். போய் வெளியில் நின்றுட்டு வந்துட்டு கப்பு கப்புன்னு மூச்சு வாங்குவேன். இப்போ இந்த சிம்டம்ஸ் புதுசாக வந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு ஒரு 20% இதயத்தில் பிரச்சனை இருந்தது, 100 ஆயிடுச்சு, 100% ஆயிடுச்சு எனக்கு. அந்த டயத்தில் தான் ஒருத்தர் இறக்குறாரு, என்னுடைய நண்பர் ஒருத்தர். நண்பர்னு சொல்ல முடியாது, என்னோட நான் வந்து ஒரு ஸ்டூடியோ ஃபோட்டோகிராஃபரு, அப்புறம் ப்ரெஸ்ஸு பிரிண்டிங் எல்லாம் வச்சுருக்கிறேன். அது லித்தோ ப்ளஸ் அடிக்கும், போஸ்ட் அடிக்கிறது, அந்த மாதிரி வேலை பார்க்குறதுனால நெருங்கிய கடைக்கு வரக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் இறந்துட்டாரு. அதை நான் தான் டிசைன் பண்ணுறேன். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவரை பார்த்துருந்தேன், தற்செயலான பார்த்துருந்தேன். அவர் கடைக்கு வந்திருந்தார், ஃபோட்டோ ஒரு பாஸ்போர்ட் சைஸ் இருந்தார், அப்புறம் போயிட்டார். அவர் வந்து ஒரு காவல்துறை. அப்புறம் நல்லா தான் அந்த ஹெல்த்தியாக இருக்கார், பார்க்க ஆள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கு, நல்லா இருக்கார். திடீர்னு இறந்துடணும்னு செய்தி வருது. நாங்கள் தான் டிசைன் பண்ணுறேன், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்குள்ள ஏற்பட்ட பயமும் இதுவும் ஒன்று சேர்ந்துருச்சு. கப்புன்னு சேர்ந்த உடனே எனக்கு அவ்வளோதான் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் அப்படியே அன்னைக்கு லீவு, கடையில் லீவு நாள், எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் மட்டும் தான் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது மறுபடியும் அந்த சிந்தனை வருது. சிந்தனை வரும்போது எனக்கு தாங்க முடியாத ஒரு படபடப்பு, நெஞ்சடைப்பு, மன இறுக்கம், பயம். சொல்லணும், ஆனால் சொல்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்மளை பற்றி எதுவும் தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மளை பற்றி குறைவாக நினச்சிருவாங்களோன்னு அது ஒரு இது. ஏன்னா நான் அந்த தொழில் ரீதியில் இருக்கிறேன். இப்போ எங்கள் பக்கத்தில் தொழிலுக்கு இருக்கவங்களாம் அவங்க என்னை பார்த்துட்டு இவர் ஒரு பயந்த சுபாவத்துள்ள ஆள், இவரெல்லாம் சரியாக பண்ணுவாங்களோ சொல்லிடுவாங்கன்ட்டு அவங்கள்ட்ட யாரும் சொல்ல மாட்டேங்க. இவர் என்ன செய்யறது, ஒரு கட்டத்தில் அப்படியே மைண்ட் ஆகி மைண்ட் ஆகினா அது ஓவர் இதாகுது, பம்பு பயங்கரமாக அதை சொல்லவே முடியாது, விவரிக்கவே முடியாது என்னால். அந்த அளவுக்கு யாராட்டும் ஆஸ்பத்திரி இருந்துடாத பக்கத்தில் அப்படின்ட்டு மறுபடியும் பக்கத்தில் லோக்கலில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்போ தான் முத முத சொல்கிறேன், எனக்கு இப்படி இருக்குது பண்ணுங்கன்னு. நீங்கள் அப்போ இசிஜி எடுங்கன்ட்டு மறுபடியும் மூணாவது தடவை இசிஜி நார்மலாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு பயத்தில் தான் இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு டேப்லெட் இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒத்துக்கிறவே மனசு இல்லை, திரும்ப திரும்ப அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இது என்ன தான் தேடி எங்கெல்லாம் போயிட்டோம், தியானம் பண்ணிட்டோம், meditation பண்ணிட்டோம், ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு, மனவளக்கலை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே போனால் 3 மாதத்துக்கு மாத்திரை. அவங்க 3 மாதத்துக்கு கொடுத்ததை நான் 10 நாளைக்கு தான் சாப்பிட்டேன். அதில் எனக்கு உடன்பாடே இல்லை, சாப்பிட்றதுக்கான உடன்பாடு இல்லை. 3 வேளை மாத்திரை கொடுப்பாங்க, காலையில் மதியம் நைட்டு 3 வேளையும் தூக்கம் தான் வரும். ஆனால் சரியாத மாதிரி தெரியல, அதை உத்தரவு போட்டேன். ஒரு கட்டத்தில் அப்படியே இருக்கும்போது யூடியூப்பில் இதுக்கு என்ன வழி, இந்த இதய பட உடப்பு அது திறந்தோம்னா அவங்க இது எதை ஈசிஜி இருக்கும், எதையும் அடைச்சிரும், எப்போனாலும் நீங்கள் இறக்கலாம், அதை இப்படி பண்ணிக்குவாங்க இப்படி பண்ணிக்கணும், 1008 பேர் பல காரணம். அங்கே 100 ஆனதுக்கு ஓவர் ரொம்ப அதிகம் சொல்லவே முடியாது, அப்படி போயிருச்சு. அந்த தேடல்லையே அதுக்கப்புறம் என்ன தேடல்னா பயத்தை நீக்குவது எப்படின்னு எனக்கு அப்போ தான் ஒரு புரிதல் வருது. பயம் தானே நான் பயப்படுறோம், எனக்கு ஒன்றுமே இல்லை பயம் அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு முத முத உணர்றேன். அப்போ அதை யூடியூப்பில் பயத்தை போக்குவது எப்படி அப்படின்னு யூடியூப்பில் பார்க்குறேன். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சில ஒரு ஃப்ளவர் மெடிசன் ஒன்று வருது, ஹீலர் பாஸ்கர் ஒரு இதாரு, இப்படியே வந்துக்கிட்டு இருந்தோம். ஐயா வீடியோ வந்து தற்செயலாக ஒரு மலைப்பாதையில் ஏறுற, அது இந்த பாதையாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எந்த பாதையும் இல்லை. ஆனால் இதை விட நல்லா பார்க்கறதுக்கு மழை பளிச்சுன்னு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த வீடியோ சின்ன ஒரு 4 வரி தான் சொல்லியிருந்துச்சு. அந்த சின்ன ஷார்ட்டு இந்த மாதிரி யூடியூப் பிரபலியமில்லை அப்போ இல்லை, 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இவரோட வீடியோ அவ்வளோ பிரபலமாக இல்லை. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது தாட்னா என்ன, திங்கிங்னா என்ன, தாட்டுனா இதான், திங்கிங்னா இதான் அப்படின்னு 2 பேரில் சொல்லி முடிச்சிட்டாரு. தாட்டை போய் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, thought அதுவாக வரும், அதுக்கு நம்ம பெருசாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு திங்கிங்னு ஒன்று சொல்லி. இப்போ தாட்னா என்ன, திங்கிங்னா என்னன்னா அது ஒரு குழப்பமா இருக்குது. அதுக்கப்புறம் அது இவர் சம்மந்தப்பட்ட வீடியோ இருக்குன்னா அது புரிஞ்சுக்கிட்டேன், thought வீடியோ என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஒரு புரிதல் கண்டிப்பாக எனக்கு ஒரு 50% நீக்கிருச்சு. கண்டிப்பாக பயப்படக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நாலேஜ் வந்துருச்சு. ஆனால் என்னை சுற்றி பயம் போகலை. அது அப்போதைக்கு ஒரு ஒரு மந்த்து சரியாக இருக்கும், அப்புறம் வீட்டுக்கு வந்துடுவேன், அப்புறம் மறுபடியும் அப்புறம் பிடிச்சிக்கிறோம், அப்புறம் மறுபடியும் ஏதாட்டும் ஒரு ஆஸ்பத்திரி. ஆனால் ஒரே ஹாஸ்பிட்டல் போனால் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போயிடுவேன். இது பிரச்சனை. பக்கத்தில் ஹாஸ்பிட்டலே மறுபடியும் போனால் திட்டுவாங்கன்ட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போய் இப்படி இப்படி. ஆனால் ரொம்ப என்ன டிஸ்டர்ப் பண்ணலை, லைட்டாக ஏன்னா புரிதல் கொஞ்சம் கிடச்சிருச்சு எனக்கு. அப்போ இங்கே போகணும் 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 அப்படின்னு இருக்கும்போது எனக்கு அதுக்கான சூழ்நிலை அமையலை. ஏன்னா எங்கள் ஊருக்கும் இதுக்கும் ரொம்ப தூரம். நான் ஆட்டோ வண்டி பிடிச்சி வரணும்னா அதுக்கு ஒரு 5000 ரூபா செலவழிக்கணும், அப்புறம் இது பணம் சேர்க்கணும், இதெல்லாம் ஒரு இது இருக்குது. ஆனால் அது எனக்கு என் தொழிலுக்கு பிரச்சனை இல்லைன்னா கூட பணம் சேர்க்குற மிச்சப்படுத்தலை, அதில் ஒரு சிந்தனால அப்படியே விட்டுட்டேன். போட்டோம் என்ன தான் பார்ப்போம் சரியாயிருச்சுல அப்படின்ட்டு ஒரே போவோம். ஒரு கட்டத்தில் இருக்கும். ஆனால் அந்த அன்சைட்டி கொடுக்குற மாத்திரை இருக்கு இல்லையா, அது கையில் வச்சுக்கிட்டே இருப்பேன். அதை போட்டுக்கிறேன். எப்பயாட்டும் டென்ஷன் ஆனால் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் சின்ன சின்ன இதில். பிறகு ஒரு இடத்துல இங்கே கடைசியாக ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே சும்மா தூங்கிட்டு இருக்கும்போது பிரச்சனையெல்லாம் வரும்போது அது எனக்கு இப்போ நிறையாட்ட சண்டை ஓடும், போலீஸில் போவோம், அங்கே போவோம், பிரச்சனை வரும், இட பிரச்சனை வரும். அந்த நேரத்தில் அந்த பயங்கிற இருக்காது. சும்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ முரண்பட்டுக்கிட்டே இருப்பேன். இது அது ஒரு காலத்தில் ஓடி ஒன்றுமே செய்ய முடியல மாதிரி ரொம்ப முரண்பட்டு இதாகிட்டே இருப்பேன். இங்கே இந்த ஹார்மோன் சுரக்கிற விஷயம் கூட எனக்கு தெரியாது. அது ஏதோ ஒன்று சுரந்துருக்கும். அது எனக்கு இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டேங்க இந்த ஹார்மோன் சுரக்கிறதெல்லாம். அப்போ சுரந்துருச்சு உங்களுக்கு எனக்கு. அது அப்படியே மைண்டை போட்டு என்னமோ இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். அது சொல்லவே முடியாது. எனக்கு வந்த இது வந்து யாருக்குமே வரக்கூடாதுன்னு அழுவு வரும். ஆனால் ஆம்பளையாக இருந்துட்டாமே அழுக முடியாதுன்ட்டு இருந்துக்கிறேன். அப்படியே பிரச்சனை ஒரு காலத்தில் அப்படியே படுத்துருவேன் பேசாமல். அப்புறம் அப்படியே நார்மலாக அப்படியே அதுவாக குறைஞ்சிரும் குறைஞ்சிரும். அப்புறம் ஒரு 3 மணிக்கு மேலே நல்லாயிருவேன், கடைக்கு போயிடுவேன். இப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் முக்கியமாக இங்கே வந்தது. இங்கே வந்து மொதல் நாள் இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இங்கே சரியாகுமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு இருக்கும் மனசு. ஆனால் ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அது எனக்கு துணையாக இருந்துகிட்டே இருந்தது. மெயின் புள்ளி அதான். எங்கேயெல்லாம் எல்லாம் போனால் அவங்க ஐயா சொன்னது எனக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் இங்கே போனால் சரியாகும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அதை. ஆனால் அது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி இங்கே முத நாளும் கன்ஃபியூஷனாக தான் இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். சரவண ஐயா இந்த ஒவ்வொரு விஷயம் புரியுதா, டாம் இண்டாக்கு அது இதுன்னு சொல்கிறாங்க நிறைய விஷயம். ஆனால் அதை ஏற்றிக்கிட்டே தான் இருக்கும் மைண்டில். முத நாள் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. ரெண்டாவது நாளும் ஒரு தெளிவில்லாமல் இருந்தது. இப்போ ரெண்டாவது நாள் இரவு தான் சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கும்போது தான் நம்ம மனசுக்குள்ளே என்ன எத்தனை பயம் வந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அதை சரி பண்ண என்னால் முடியாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அது எனக்கான வேலையே இல்லை. அது அது எத்தனை கேள்வினாலும் கேட்டுட்டு போட்டோம், மனசுக்குள்ளேருந்து எத்தனை கேள்வினாலும் கேட்டு போட்டோம், அந்த கேள்விக்கு என்கிட்ட பதிலே இல்லை அப்படின்னு ஒரு சின்ன பொறியாக புரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ ரெண்டாவது நாள் இரவில் சரி அதை இப்போ செக் பண்ணி பார்க்கணுமே, அது என்ன சரியாக இருக்கா இல்லையான்னு மூணாவது டவுட் எனக்கு வந்துருச்சு. அப்போ நேற்றுக்கு இரவில் எல்லாம் இப்போ என் ரூமில் 3-4 பேர் இருந்தாங்க. இது நடந்தது, ஒரு 4 பேர் இருந்தாங்க. நான் சுயா ஒரு கதை சொல்கிறேன். எங்கள் ஊரில் எங்கள் கடைக்கும் எங்கள் ஊருக்கும் வந்து 12 கிலோமீட்ரு தூரம். இந்த 12 கிலோமீட்டரில் 2 சுடுகாடு இருக்கும். ஒரு ஊரில் நாய் நிறையா இருக்கும். அதை தாண்டி போகவே முடியாது நிச்சயமாக. இதை தாண்டி போக ஏற்கனவே பயம், தாண்டி போக முடியாதனால என்னோட வேலை எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே 11 மணி ஆச்சுன்னா வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் தாண்டி போகணும் பயத்தில் கடையில் தூங்கிக்கிறோம். கடைக்குள்ளே ஏசி இருக்குது, பெட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ அங்கே என்ன பிரச்சனைனா வீட்டுக்குள்ளே படுக்கிறதுக்கே எனக்கு பயம். சில லைட்டை போட்டு படுத்துக்கிட்டு இருப்பேன். இப்போ கடைக்குள்ளே யாருமே இல்லை, கதவு வேறு சற்று ஒரே சற்று பூட்டணும். பூட்டினா தான் உள்ளே நம்ம தூங்க முடியும். பூட்டாமல் தூங்கினா எனக்கு எதாவது அடைச்ச மாதிரி அந்த பிரச்சனை வேறு இருக்குது. சரி பூட்டுறோம்ட்டு பாதி கதவு பாதி கதவு பூட்டிக்கிடுவேன். இப்போ அடுத்து எனக்கு சிந்தனை வரும் பாருங்க, மெயின் ரோட்டில் இருக்கோம், பணம் இருக்குது, யாரும் உள்ளே வந்து டம்முன்னு கதை கத்தி கத்தி பிடிச்சிட்டு ரூபாய் அடுறா அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ட்டு அந்த பயம் ஓடிக்கிட்டு இருக்கும். இப்படி பயம் இந்த வீட்டுக்குள்ளே தூங்குறதுல இந்த பயம். இது காரணம் என்ன இருக்குன்னா, நேற்றுக்கு வந்து இங்கே 3-4 பேர் இருந்துகிட்டே இருந்தோம். நீங்கள் எத்தனை பேர் இங்கே இருந்தாலுமே நான் தனிமையில் தான் இருக்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். டக்குன்னு நேற்று 4 பேர் இல்லை, கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறேன், 4 பேர் இல்லை, என்ன எங்கே போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆள், அவங்கெல்லாம் சாயந்தரமே வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தனியாக தான் தூங்கணுமா நம்ம அப்படின்ட்டு டக்குன்னு அந்த சிந்தனை ஓடுது. அந்த ஓடின அடுத்த செகண்டே எனக்கு வந்து பயம் வந்து அதான் அதுவாட்டில் வந்துட்டு போகுது. நமக்கு என்ன, அதை நம்மளால் சரி பண்ண முடியாத.
அதான் நம்ம தோத்துட்டோமே, அதில் தோத்துட்டோமே, அது வாட்டில் இருந்துட்டு போனால் அடுத்த செகண்ட் அப்படியே மாறிடுச்சு. லைட்டாக உண்மைக்கு ஆப்பிட்டேன். எனக்கு நானே ஒரு சேலஞ்ச் பண்ணேன், அப்படி உள்ளே நின்றுட்டு. இது ஒரு பெரிய வெற்றி இல்லை, ஆனால் ஒரு சின்ன வெற்றி தான். இது எனக்கு சந்தோஷமாக இருந்தது, அது முழுமையாக அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் அந்த நன்கொடை கொடுக்கும்போது கூட என்னை யாரும் தப்பாக வச்சிடாதீங்க, இது எனக்கு மீறி தான் கொடுக்குறேன். ஆனால் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவழித்த தொகையோட இது எனக்கு சிறப்பாக இதுதான், அதனால் நான் அதை கொடுத்தேன். அது எனக்கு மன நிறைவு ரொம்ப இருந்தது. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இது ஒரு எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். ரொம்ப நன்றி.